வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில்
குவைத்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட 30 இலங்கையர்கள். பேருந்து மிதிப்பலகையில் பயணித்த இளைஞன் யாழில் உயிரிழப்பு. ஒன்றிணையும் தமிழர் தரப்பு, அதிகாரத்தை நோக்கிய மற்றுமொரு நகர்வு. கனடா மே 18 நினைவு தூபி சேதம், அதிகாலையில் நடமாடிய மர்ம நபர்கள், போலீஸ் விசாரணை தீவிரம். அடங்கும் டிரம்பின் நாட்டம், வரிப்போர், நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு.
தொடர்பென விரிவான செய்திகள்.
சட்டவிரோதமாக விசா இன்றி குவைத்தில் தங்கியிருந்த 30 இலங்கையர்கள் இன்று நாடு கடத்தப்பட்டுள்ளனர். 30 இலங்கையர்களுக்கும் இன்று அதிகாலை 4:30 மணியளவில் குவைத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். இவர்கள் விசா இன்றி சட்டவிரோதமாக குவைத்தில் தங்கியிருந்து பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்நிலையில் அந்நாட்டு போலீசார் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று நாடு கடத்தப்பட்டுள்ளனர். நாடு கடத்தப்பட்டவர்களை தங்களது சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேற்கொண்டுள்ளது. பேருந்தின் மிதிப்பலகையில் நின்று பயணித்த வேளை தவறி விழுந்து படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் புலோப்பளையைச் சேர்ந்த ஆண்டனி அருள்தாஸ் மிதுராஜ் எனும் 26 வயது இளைஞனே உயிரிழந்துள்ளார். கடந்த 23ஆம் தேதி யாழ்ப்பாணத்திலிருந்து மட்டக்களப்பு நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்தின் மிதிப்பலகையில் நின்று பயணித்துள்ளார். இதன்போது கரந்தாய் பகுதியில் தவறி விழுந்து படுகாயமடைந்தார். இந்நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உள்ளூராட்சி சபைகள் அமைப்பது தொடர்பில் தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோருக்கு இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.கே. சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். குறித்த கலந்துரையாடலானது எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அந்த பேச்சு பரந்துபட்ட அளவிலான ஒற்றுமைக்கான பேச்சாகவும் வாய் மூலமான பேச்சாக மாத்திரம் இல்லாது எழுத்து மூலமானதாகவும் அமைய வேண்டும் என சிவாஜிலிங்கம் வலியுறுத்தியுள்ளார். கனடா பிரம்டனில் அமைந்துள்ள மே 18 நினைவு தூபிக்கு அருகில் உள்ள மின்குமிழ்களை முகத்தை மறைத்த இரண்டு நபர்கள் வந்து சேதப்படுத்தியுள்ளதாக தெரியவந்துள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளது. எனினும் இது தொடர்பான முழுமையான விவரங்கள் அடங்கிய அறிக்கையை கனடிய போலீசார் இன்னும் வெளியிடவில்லை. சம்பவம் நடைபெற்ற போது கிடைத்த சிசிடிவி காணொலிகளை வைத்தே போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். விசாரணை முடிவடையும் வரை எதனையும் உறுதியாக கூற முடியாத நிலை இருப்பினும் தூபி அமைக்கப்பட்ட போது அதற்கு எதிராக இருந்த பலர் மீது வெளிப்படையான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு வரிகளை விதிக்க அதிகாரம் இல்லை என அமெரிக்க சர்வதேச வர்த்தக நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 3 நீதிபதிகள் கொண்ட குழு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் உலகளாவிய வரிகளை சட்டத்துக்கு முரணானது என தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு காங்கிரசின் அனுமதி இல்லாமல் வரி விதிப்பதற்கு அதிகாரம் இல்லை எனும் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் ட்ரம்ப் அனைத்து நாடுகளிலும் செயல்படுத்திய விதிப்புகளையும் நீதிமன்றம் நீக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளது.
தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.